Om Sairam. Sagalamum Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இந்த வாரம் ஃபுல்லாக முருகன் மிராக்கிள்ஸ் தான் பார்க்க போகிறோம். பாபா மிராக்கிள் இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் உங்கள் கூட பகிர்ந்துக்க வேண்டியது இருக்குது. முருகனை பற்றி எனக்கு அவர் என்னெல்லாம் நடத்தினார் கடந்த ஒரு வருடத்தில் அப்படிங்கிறத. ஸோ வீடியோவை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. அண்ட் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி முருகன் இந்த ஒரு வருடம் 7 மாதத்தில் என்னுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் நடத்தினார் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான கூஸ் பம்ப் மிராக்கலாக தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் கடந்த 2 வீடியோ கொடுத்ததில் நிறைய பேருக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. நிறைய பேர்த்துக்கு டெஃபிஷியன்சி இருக்குது. நிறைய பேர் நான்வெஜ்ஜை சாப்பிட்லாமா வேண்டாமா, விட்டுட்டு மறுபடியும் சாப்பிட்லாமா அப்படின்னு கன்ஃபியூஷனில் இருந்திருக்கீங்க. அண்டு நிறைய பேருக்கு வந்து இந்த குழப்பம் இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. அந்த குழப்பம் வந்து நம்ம வீடியோ மூலயமா தெளிஞ்சிருக்கு, தெளிவு கொடுத்துருக்கு நம்ம வீடியோ அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உள்ளத்தால் தூய்மையாக நம்ம இருந்தாலே போதும். அப்படி உள்ளத்தால் நம்ம தூய்மையாக இருந்தால் முருகன் எப்படி அடுத்தடுத்து நமக்கு வந்து காட்சிகளை கொடுக்குறாரு, என்னெல்லாம் பண்ணுறாரு அப்படிங்கிறத தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். திருச்செந்தூருக்கு போகலாமா அப்படின்னு யாராவது கேட்டால் நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? எனக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்தலம் எதுன்னு கேட்டால் திருச்செந்தூர் தான். எப்படி ஷீரடிக்கு போகும்போது ஒரு சந்தோஷம் கிடைக்குமோ அதே போல் திருச்செந்தூரில் எனக்கு அந்த ஒரு இன்பம் எனக்கு கிடைக்கும். இப்போ எனக்கு என்ன ஆகுது அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மருந்து மாத்திரைகள் இதெல்லாம் சாப்பிட்றேன், நான்வெஜ் சாப்பிட்றேன். இந்த மாதிரியெல்லாம் நடக்கும்போது திருப்புகழ் புத்தகத்துடைய வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த வேலை நடந்துக்கிட்டு இருந்த போது இந்த முருகன் சொன்ன அந்த 4 வரி உரைநடையோட அர்த்தங்களை எல்லாம் நாங்கள் கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கோம். புத்தக வேலை தொடங்கி இருக்குது. அந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, எனக்கு திருச்செந்தூர் போகணும் அப்படின்னு ஒரு ஆசை வருது. ஏன்னே தெரியலை. எனக்கு வந்து ஒரு ஸ்தலத்தை நினச்சி நான் வந்து ரொம்ப அழுதேன்னு வைங்களேன், அந்த ஸ்தலம் என்னை நினைக்குது, அந்த ஸ்தலத்தில் உள்ள இறைவன் என்னை நினைக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். இது எத்தனை பேருக்கு இந்த ஃபீல் வந்திருக்குன்னு தெரில. நான் சொல்கிறது எப்படின்னா, இப்போ நான் திருச்செந்தூரை நினச்சி திடீர்னு நான் அழுகிறேன்னு வைங்களேன், நினச்சா திருச்செந்தூர் அப்படின்னு சொன்னாலே என் கண்ணுலேருந்து கண்ணீராக பெருக்கெடுத்து ஓடுது, எனக்கு அழுகையாக வருது அப்படின்னா அந்த ஸ்தலத்துக்கு நான் போக வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னும் அர்த்தம். அப்படி இல்லைன்னா அந்த ஸ்தலத்தில் இருக்கும் முருகன் என்னை நினைக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். இப்போ என்னன்னே தெரியலை, எனக்கு திடீர்னு திருச்செந்தூர் போயே ஆகணும் அப்படிங்கிற ஒரு நினப்பு வருது. திருச்செந்தூரை நினச்சி நினச்சி அழுதுகிட்டே இருக்கேன் திருச்செந்தூர் முருகனை பார்த்து. அது எப்போ அப்படின்னா, திருச்செந்தூருடைய கோயில் கும்பாபிஷேகம் நடந்த போது. அப்படி கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்ச போது நான் வந்து ரொம்ப வருத்தப்பட்டேன். நம்மளால் அப்போ அந்த நேரத்தில் கோயிலுக்கு போக முடியலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்ட போது நான் முருகர்கிட்ட சொன்னது என்னென்னா, 48 நாள் மண்டல பூஜை முடியறதுக்குள்ளே ஒரு தடவையாவது நான் திருச்செந்தூர் வந்துடணும் முருகா, என்னை எப்படியாவது வர வச்சிரு அப்படின்னு சொல்லி நான் வேண்டுனாலும் எனக்கு தெரியுது என்னுடைய கரண்ட் சுச்சுவேஷன் படி என்னால் கண்டிப்பாக இந்த 48 நாளில் திருச்செந்தூர் போக முடியாது அப்படின்னு. ஆனாலும் எனக்குள்ள ஒரு நப்பாசை, என்னை கூப்பிட மாட்டீங்களா நீங்கள் அப்படின்னு, என்னை நீங்கள் கூப்பிடுங்க, எனக்கு ஏன்னு தெரில வரணும்னு தோணுது, கூப்பிடுவீங்களா முருகான்னு சொல்லிட்டு அழுகிறேன், அழுகிறேன், அழுகிறேன். நான் திருச்செந்தூரை நினச்சி நினச்சி அழுகிறேன். திருச்செந்தூர் முருகனை பார்த்து நினச்சி நினச்சி அழுகிறேன். அந்த ஸ்தலம் வந்து என்ன நினைக்குது, நான் முருகனை நினைக்கிறேனோ இல்லையோ, எனக்கு இந்த அளவுக்கு கண்ணீர் வந்து பெருக்கெடுத்து ஓடுது, குமுறி குமுறி அழுகிறேன்னா அந்த திருச்செந்தூர் முருகன் வந்து என்னை நினைக்கிறாரு அப்படிங்கிறது என்னுடைய பர்சனல் ஃபீலிங். இதே போல தான் எனக்கு திடீர்னு எப்பெல்லாம் நான் ஷிரடியை நினச்சி அழுகிறேனோ, ஷிரடி போகணும் அப்படிங்கிற ஒரு ஏக்கம் எனக்குள்ளே எப்போ வருதோ அப்போ வந்து அந்த நேரத்தில் என்னை கண்டிப்பாக பாபா வந்து என்னை அழைச்சிருவார். அது அந்த பாபா என்னை, ஷிரடி பாபா என்னை நினைக்கிறாரு, அவர் என்னை அழைக்க போகிறாரு அப்படின்னு ஒரு அர்த்தம். இது நிறைய பக்தர்களுக்கு இது உண்டாகும் இந்த மாதிரி ஃபீலிங். இப்போ திடீர்னு ஏன் நம்ம திருச்செந்தூரை நினச்சி நினச்சி அழுகுறோம் அப்படின்ட்டு, ஓகே அப்போ முருகர் நம்மளை கூப்பிட போகிறாரு, கூப்பிடணும் அப்படின்னு நான் முருகர்கிட்ட சொல்கிறேன். என்னை கூப்பிடுவீங்களா முருகா அப்படின்னெல்லாம் நான் கேட்குறேன். எனக்கு குறிப்புகளை கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன். அப்படி நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தபோது நான் வந்து இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணுறேன். இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணும்போது எனக்கு ஒரு மெசேஜ் வருது. அது என்னன்னு பாருங்கள். எப்போது என்னை திருச்செந்தூரில் பார்ப்பேன் என ஏங்கிக் கொண்டிருக்கிறாய், நீ விரும்பியபடி உனக்கு தரிசனம் கிடைக்கும், செந்தூர் வருவாய், வரங்களை அள்ளித் தருவேன், கடல் அலைகள் உன்னை வரவேற்க தயாராக இருக்கும், தயாராக இரு. இந்த மெசேஜை பார்த்ததும் நான் அப்படி அழுகிறேன். ஏங்கிக் கொண்டு இருக்கிறாய் அப்படின்னு அவர் சொல்லும்போது அது உண்மை. ஏன்னா நிஜமாலுமே நான் ஏங்கிக்கிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு பயங்கர சந்தோஷம், நிஜமாக நீங்கள் என்னை கூப்பிடுவீங்களா அப்படின்னெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு இருந்த போது என் அம்மா வந்து சொல்கிறாங்க, அவர் வந்து ஏதோ நீ ரொம்ப அழுகிறியே அப்படின்னு உன்னை வந்து ஆறுதல் படுத்திக்கிட்டு இருக்காரு போல அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன அன்னைக்கே எங்கள் அம்மாவுடைய கனவுல போய் திருச்செந்தூர் வரப்போகிற அப்படின்னு சொல்கிறாரு. எப்படி சொன்னார் அப்படின்னா, எங்கள் அம்மா வந்து கூட்டமாக போகிறாங்க, பச்சை கலர் துண்டை வந்து கழுத்தில் போட்டுட்டு போகிறாங்க. அப்போ எல்லாரும் கேட்குறாங்க, எங்கே போகிறீங்க நீங்கள் அப்படின்னு. அப்போ எங்கள் அம்மா சொல்கிறாங்க, வேறு எங்கே போகிறோம், திருச்செந்தூருக்கு தான் போகிறோம் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சொல்கிறாங்க. இப்படி ஒரு கனவு வந்ததும் எனக்கு எங்கள் அம்மாக்கெல்லாம் பயங்கர ஷாக். ஏன்னா எங்கள் அம்மா என்னை வந்து முருகன் உன்னை ஆறுதல் படுத்த தான் சொல்கிறாரு அப்படின்னு நக்கலாக சொன்னாங்க. ஆனால் கனவுல போய் அவர் திருவிளையாடலை பண்ணிட்டாரு. அவ ஒன்றும் வந்து ஆறுதல் படுத்த நான் சொல்லலை, அவள் நிஜமாலுமே நான் நீங்கள் திருச்செந்தூர் வர போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கனவு கொடுத்ததும் 100% கன்ஃபார்ம் ஆகுது. ஆஹா, நம்ம கண்டிப்பாக திருச்செந்தூர் போவோம் அப்படின்னு. ஏன்னா நான் முருகர்கிட்ட குறிப்பு கேட்டுக்கிட்டே இருந்தேன், நான் வருவேனா வருவேனான்னு. அப்போ இந்த மாதிரியெல்லாம் குறிப்புகளை கொடுத்துக்கிட்டே வந்தார். நானும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அதுக்கான அறிகுறிகள் எதுவுமே நடக்கலை. ஏற்பாடுகள் வந்து ஒரு துளி கூட துவங்கின மாதிரியே தெரியலை. இந்த சமயத்தில் திருப்புகழ் புக், அனிதாவுடைய திருப்புகழ் புக் வந்து வெளியீடு பண்ணுறாங்க. அது எங்கே பண்ணுறாங்க அப்படின்னா திருச்செந்தூரில் வெளியீடு பண்ணுறாங்க. அதுக்கு ஒரு வாரம் முன்னாடியே எனக்குள்ள ஒரு இன்ட்யூஷனாக தோணுது, இந்த புத்தகம் வந்து திருச்செந்தூரில் தான் வெளியீடு ஆகும் அப்படின்னு எனக்கு தோணுது. அப்போ நான் என்ன நினச்சேன்னா, ஒரு வேளை நம்மளை திருச்செந்தூர் வர வைப்பாரோ அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்த சமயம் இங்கேருந்து அனிதாவுடைய டீம்லேருந்தே கோயிலுக்கு திருச்செந்தூரில் போய் அந்த புத்தகத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க.
அந்த ஃபோட்டோ வருது எனக்கு. ஃபோட்டோக்கு பின்னாடியே திருச்செந்தூரில் எந்த புத்தகத்தை முருகனுடைய காலடியில் வச்சு முதல் புத்தகத்தை முருகனுடைய காலடியில் வச்சாங்களோ அந்த புத்தகம் தான் என்னை தேடி வந்தது. குரியரில் எனக்குன்னு வந்த புத்தகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல் முதல்ல அச்சிட்ட புத்தகம். அந்த முதல் புத்தகம் திருச்செந்தூருக்கு போய் முருகர் பாதத்தில் வச்சு வெளியீடு பண்ணாங்க. அது 2 பேர் கையில் பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க இல்லைங்களா, அந்த ஃபோட்டோ வந்து அந்த ஃபோட்டோவில் இருக்கிற அந்த முதல் புக் எனக்கே தான் வந்துச்சு. ஸோ எனக்கு அது ரெண்டாவது குறிப்பாக இருந்தது. ஆஹா, நம்ம திருச்செந்தூர் போக போகிறோம் அப்படின்னு பயங்கர சந்தோஷம். ஆனால் கடைசி வரைக்கும் நடக்கவே இல்லை. அதுக்கு மாறாக என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து திருப்புகழ் படிச்சுக்கிட்டே இருக்கேன். நான் விடாமல் திருப்புகழ் படிச்சுக்கிட்டு இருக்கேன். அதாவது அந்த திருச்செந்தூரில் வெளியிட்டாங்க இல்லையா, அந்த புத்தகம் என் கை தேடி வருது. நான் அதை விடாமல் படிக்கிறேன். படிச்சுக்கிட்டே இருந்தபோது என்னை தேடி ஒரு பார்சல் வருது. அந்த பார்சலில் முருகன் இருக்காரு. கொடிமரமும் வேல் வஜ்ரவேலோட அவ்வளோ அழகா சிரிப்பா சிரிச்சுக்கிட்டே வந்து ஒரு விக்கிரகம் பிராஸில் வந்திருக்கு. இப்போ அந்த முருகனை பார்க்கும்போது சாக்ஷாத் திருச்செந்தூர் முருகன் மாதிரியே இருந்தார். அது எந்த முருகன் அப்படின்னு நான் காட்டுறேன். நான் ஷார்ட்ஸில் கூட போட்டிருப்பேன் இந்த முருகனை. அதாவது சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க எனக்கு ஒரு பார்சலை சர்ப்ரைஸாக அனுப்புகிறாங்க. அதில் ஓப்பன் பண்ணி பார்த்தா அவ்வளோ அழகான இந்த முருகன் தான் இருந்தார். பார்க்க திருச்செந்தூர் முருகன் மாதிரியே இருக்கார். இது எனக்கு அப்படி தான் பட்டுச்சு, இது திருச்செந்தூர் முருகன் தான் அப்படின்னு. இந்த முருகனை வந்து வீட்டுக்கு வந்ததும் எனக்கு பயங்கர கண்ணீர், சந்தோஷம் பெருக்கெடுத்து ஓடுது. ஆனால் எனக்குள்ள இந்த முருகன் வந்ததும் எனக்குள்ள என்ன தோணுச்சு அப்படின்னா, திருச்செந்தூர் முருகன் மாதிரியே இவர் பார்க்க திருச்செந்தூர் முருகன் மாதிரியே இருக்காரே, ஒரு வேளை நம்மளால திருச்செந்தூர் போக முடியலை அப்படிங்கிறதுக்காக முருகன் நம்மளை தேடி வந்துட்டாரோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா 48 நாள் மண்டல பூஜை முடிய இன்னும் ஒரு வாரம் தான் இருந்தது. அந்த ஒரு வாரம் இருக்கும்போது நான் நினைக்கிறேன், இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது, இப்போ வரைக்கும் நம்ம திருச்செந்தூர் போகிற அறிகுறியே இல்லையே, எந்த ஏற்பாடும் நடக்கலையே. அப்போ முருகர் நீ வருவே வருவே உனக்கு தரிசனம் கிடைக்கும்னு சொன்னாரே, அப்போ அது எப்படி அப்படின்னு நினச்சிட்டு இருந்தபோது தான் இந்த பார்சல் வருது. இவரை பார்த்துக்கிட்டு இருந்த போதே எனக்குள்ள உள்ளுணர்வு சொல்லுது, உன்னால் திருச்செந்தூர் வர முடியலைன்னா என்ன, நானே உன்னை வந்து அதனால தான் பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு முருகன் சொல்கிறாரோ அப்படின்னு எனக்குள்ள தோணி பயங்கரமாக அழுது முருகனுக்கு பூஜை பண்ணி அவருக்கு ஒரு அரளிப்பூவை வச்சேன். அரளிப்பூ வச்ச போது நான் முருகர்கிட்ட என்ன கேட்டேன்னா, இதையே தான் திரும்பவும் கேட்குறேன். ஏன் முருகா, இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது, நான் திருச்செந்தூர் வரமாட்டேனா? அப்போ என்னால் வர முடியலை அப்படிங்கிறதுனால தான் என்னை தேடி நீங்களே திருச்செந்தூர்லேருந்து வந்துட்டீங்களோ அப்படின்னு நான் கேட்ட அடுத்த மாத்திரத்தில் அவர் மேலே வச்சிருந்த பூ பொத்துன்னு கீழே விழுந்துச்சு. அப்போ எனக்கு தெரிஞ்சு போச்சு, ஓகே நம்மனால திருச்செந்தூர் போக முடியாததுனால இவர் என்ன தேடி வந்துட்டாருன்னு பயங்கர சந்தோஷம். பட் உள்ளுக்குள்ள ஒரு வருத்தம், இப்படி என்னை ஏமாத்திட்டியே முருகா, உன் திருவிளையாடலுக்கு ஒரு அளவே இல்லையா அப்படின்னு சொன்னாலும் நான் தொடர்ந்து திருப்புகழை படிச்சுக்கிட்டே இருக்கேன். இந்த முருகனுக்கு பூஜை பண்ணுறேன். எங்கள் ஊரில் இருக்கிற பழனியாண்டவர் கோயிலுக்கு போய் அபிஷேகம் இதெல்லாம் பண்ணுறேன். இதை வந்து வாங்கி கொடுத்த சப்ஸ்கிரைபருக்கும் முருகர் வந்து ஒரு தூண்டுதலை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அவங்க டியூஷன் எடுத்த காசை கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து எனக்காக இதை வந்து வாங்கி அனுப்பியிருக்காங்க. அதுக்கு அவங்க முருகர்கிட்ட கேட்ட குறிப்புகள் எல்லாமே முருகர் பாசிட்டிவாக காட்டியிருக்காரு. நான் இதை வாங்கி தரட்டுமா, எனக்கு அபிஷேகம் பண்ணுற மாதிரி வீடியோ காட்டுங்க அப்படின்னெல்லாம் அவங்க எப்படியெல்லாம் குறிப்பு கேட்டாங்களோ அப்படியெல்லாம் அவர் வந்து குறிப்பு கொடுத்துருக்காரு. அவங்க கேட்ட போதெல்லாம் முருகனுக்கு அபிஷேகம், பால் அபிஷேகம் பண்ணுற மாதிரி வீடியோவெல்லாம் அவங்க கண்ணு முன்னாடி இன்ஸ்டால வந்திருக்கு. அது எல்லாத்தையும் அவர் கன்ஃபர்மேஷனாக எடுத்துக்கிட்டு அவங்க எனக்கு இந்த பார்சலை அனுப்புகிறாங்க. இப்போ நான் தொடர்ந்து திருப்புகழ் படிச்சுக்கிட்டு இருக்கேன், நான்வெஜ்ஜும் சாப்பிட்ருக்கேன், பூஜை புரஸ்காரங்கள் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் திருச்செந்தூர் போகலை. 48 நாள் மண்டல பூஜையெல்லாம் முடிஞ்சு ஒரு வாரம் கழிச்சு எனக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவு தான் செம்ம கூஸ்பம்பாக இருக்கும். திருச்செந்தூரில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிற மாதிரியும், அந்த ஃபங்க்ஷனில் நானும் என் வீட்டுக்காரரும் இருக்கோம். எல்லாருமே வந்து பட்டு வேஷ்டி பட்டு சட்டை போட்டிருக்காங்க. ஜென்ஸ் எல்லாருமே பட்டு வேஷ்டி பட்டு சட்டை போட்டிருக்காங்க. நானும் வந்து அந்த திருச்செந்தூரில் இருக்கேன். அங்கேருந்து நான் ஓடுறேன். எப்படின்னா, எங்கே என் முருகன், எங்கே என் முருகன் அப்படின்னு கதறி கதறி ஓடுறேன். ஓடி ஒரு சன்னிதானத்துக்கிட்ட நிற்கிறேன். அப்போ என்ன ஒருத்தர் கூப்பிட்டு, இந்தாம்மா இங்கே வா, இந்த சந்தனத்தை கொண்டு போய் அங்கே வை அப்படின்னு சொல்கிறாரு. நானும் அந்த சந்தனத்தை கொண்டு போய் வேக வேகமாக அவசர அவசரமாக வேலை சொல்கிறாங்களே அப்படின்ட்டு அவசர அவசரமாக கொண்டு போய் ஒரு இடத்துல வைக்கிறேன். என் புடவை எங்கேயோ மாட்டிக்கிச்சு. அவசர அவசரமாக அதை எடுத்து விட்டுக்கிட்டு முருகனை பார்க்க ஓடுறேன். எப்படின்னா கதறி கதறி ஓடுறேன். எங்கே என் முருகன், என் முருகன் எங்கே, என் முருகன் எங்கே அப்படின்ட்டு நான் கதறி கதறி ஓடுறேன். அங்கே ஒரு சன்னிதானம் இருக்குது. அந்த சன்னிதான கதவு வந்து கிட்டத்தட்ட 10 அடிக்கு இருக்குது. ஒரு உயரமான கதவு. கதவை திறக்கிறாங்க. கதவு திறந்தா அங்கே பெரிய விநாயகர் தான் இருக்கார். விநாயகரை பார்த்ததும் நான் கும்பிடு போட்டுட்டு, அப்போ இது முருகன் சன்னதி இல்லையா, இது விநாயகர் சன்னதியா, அப்போ என் முருகன் எங்கே போனாரு, எங்கே என் முருகன், எங்கே என் முருகன்னு திரும்பவும் அங்கேருந்து ஓட்டமாக ஓடுறேன். திருச்செந்தூர் ஃபுல்லாக சுற்றுறேன், ஓடுறேன். ஓடும்போது அந்த கடலோரத்தில் ஒரு சன்னிதானம். அந்த சன்னிதானத்தோடைய கதவு கிட்ட போய் நிற்கிறேன். அந்த கதவுல ஒரு சின்ன ஓட்டை இருக்குது. அந்த ஓட்டை வழியாக நான் என்ன பண்ணுறேன், அதே அளவு 10 அடிக்கு உயரமான பெரிய கதவு. அங்கேருந்து நான் குனிஞ்சு குனிஞ்சு பார்க்குறேன். இந்த இடத்துல நின்று பார்த்தா முருகர் தெரிவாரா, அங்கே நின்று பார்த்தா முருகர் தெரிவாரான்னு கதவு சாத்தி இருக்கு. ஒரு இடத்த பிடிச்சி நான் நிற்கிறேன். கரெக்டாக கதவை மெல்லமாக திறக்கிறாங்க, சொர்க்கவாசல் மாதிரி. மெல்ல திறந்தா கிட்டத்தட்ட 10 அடி உயரத்துக்கு திருச்செந்தூர் முருகனுடைய விக்கிரகம். அப்படியே முருகர் என் சாட்சாத் என் கண்ணு முன்னாடி நிற்கிறாரு. நான் அவரை பார்த்ததும் திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அப்படின்னு கத்துறேன்.
எல்லாரும் அரோகரா அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல யாருமே இல்லை, நான் மட்டும்தான் தனியாக இருக்கேன். எனக்கு முன்னாடி முருகன் இருக்காரு, வேற யாரும் இல்லை. ஆனால் நான் முருகனை பார்த்ததும் பழனி ஆண்டவருக்கு அப்படின்னு நான் கத்துனதும் எல்லாரும் அரோகரா அப்படின்னு கத்துறாங்க. திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அப்படின்னு சொல்கிற எல்லாரும் அரோகரான்னு கத்துறாங்க. இப்படி நான் அரோகரா கோஷம் போட்டுக்கிட்டே இருக்கேன். யாருமே இல்லைனாலும் எனக்கு பின்னாடி ஒரு அரோகராங்கிற கூட்டத்தோடைய சத்தம் மட்டும் எனக்கு கேட்குது. உடனே நான் வந்து முருகனை ஓடி போய் கிட்ட போய் அவர் காலை பிடிச்சிக்கிட்டு அழுகிறேன். உள்ளம் உருகுதே ஐயா, உன்னை பார்த்தா உள்ளம் உருகுதே, எனக்கு உள்ளம் உருகுது அப்படின்னு சொல்கிறாங்களே, அதுக்கு அர்த்தம் இதுதானா? நான் ஏன் உன்னை பார்த்து இப்படி அழுகிறேன் முருகா, நான் ஏன் உன்னை பார்த்து இப்படி அழுகிறேன், உள்ளம் எனக்கு உருகுதே ஐயா, உள்ளம் உருகுதுன்னு சொல்லுவாங்களே, அதுக்கு அர்த்தம் இதுதானா? உன்னை பார்த்தாலே எனக்கு உருகுதே, உன்னை பார்த்தாலே என் கண்ணிலேருந்து கண்ணீராக வருதே முருகா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓன்னு அழுகிறேன். கடைசியாக ஒரு வார்த்தை சொல்கிறேன். அனிதாவை மனசில் நினச்சிக்கிட்டு அந்த பொண்ணோடைய பிரச்சனையை தீர்த்து வச்சு அவளை பார்த்துக்கோ அப்படின்னு ஒரு வேண்டுதலை வச்சுட்டு கடைசியாக அவரை பார்த்து அண்ணாந்து பார்த்துக்கிட்டு சொல்கிறேன், முருகா சரணம் அப்படின்ட்டு பெரிய சவுண்டில் சொல்லி அப்படியே முருகர் காலில் நான் வந்து விழுந்துட்டேன். இதோட அந்த கனவு முடிஞ்சுது. ஆனால் காலையில் அந்த கனவு முடிஞ்சதும் நான் கண் விழிக்கும்போது பார்த்தீங்கன்னா என் கண்ணிலிருந்து நிஜமாலுமே கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடி என் தலையணையெல்லாம் நனைஞ்சு போச்சு, அத்தனையும் நனைஞ்சு போச்சு. காலையில் எந்திரிச்சு தேம்பி தேம்பி அழுகிறேன். அதாவது அந்த கனவு முடிஞ்ச அடுத்த மாத்திரம் நான் எந்திரிச்சிட்டேன். எந்திரிக்கும் போது தேம்பி தேம்பி அழறேன். எங்கள் அம்மா கேட்குறாங்க, ஏன் இப்படி அழுதுகிட்டே எந்திரிக்கிற அப்படின்னா, முருகனை நான் பார்த்தேன், திருச்செந்தூர் போக முடியலையே அப்படின்னு நான் ஆசைப்பட்ட ஒரே காரணத்தினால என்னை அவர் கனவுலேயே திருச்செந்தூருக்கே வர வச்சு 10 அடி உயரத்தில் அவரை நான் பார்த்தேன். பார்த்து உள்ளம் உருகுதே ஐயா, உள்ளம் உருகுதே ஐயான்னு சொல்லி அழுது அழுது அவர் முகத்தை பார்த்து கடைசியில் முருகாசரணம் அப்படின்னு கம்பீரமான ஒரு குரலை சொல்லி அந்த கனவு முடித்ததும் நெஜத்தில் என் கண்ணிலிருந்து கண்ணீர் வந்து என் தலையணையெல்லாம் நனைஞ்ச போது எனக்கு அவ்வளவு சந்தோஷம். அப்போ தான் நான் ரியலைஸ் பண்ணுறேன், நான் கனவுல 10 அடி உயரத்துக்கு ஒரு முருகனை பார்த்தேன் இல்லையா, அந்த முருகன் வேற யாருமே இல்லை, இந்த விக்கிரகமாக என் வீட்டில் வச்சு நான் வழிபட்டுக்கிட்டு இருக்கையில எனக்கு கிஃப்டாக வந்தது இல்லையா, சாக்ஷாத் இதே முருகன் தான் கனவுல திருச்செந்தூரில் கடலோரமாக 10 அடி உயரத்தில் என் கனவுல இருந்தார். இதே முகம் என்னை பார்த்து சிரிக்கிறாரு. அவர் சிரிக்கிறாரு, நான் அவரை பார்த்து அழுகிறேன். உள்ள முருகுதே ஐயா, ஏன் எனக்கு உள்ள முருகுதே அப்படின்னு சொல்லி நான் அழுகிறேன். அவர் சிரிக்கிறாரு. காலையில தான் நான் ரியலைஸ் பண்ணுறேன், நம்ம வீட்டில் இருக்கிற இந்த முருகன் தானே நம்ம கனவுல வந்தாரு அப்படின்னு.
100% நம்ம வீட்டில் இருக்கிற இந்த முருகன் திருச்செந்தூர் முருகன் தான். நான் வந்திருக்கிறது திருச்செந்தூர்லேருந்து தான் வந்திருக்கேன் உன் வீட்டுக்கு. நீ வர முடியலேன்னு ஆசைப்பட்டையில வா, உன்னை கனவுலையே திருச்செந்தூருக்கு கூட்டிகிட்டு போகிற, வா என் கூடன்னு என்னை கூட்டிகிட்டு போய் அவர் காலடியில் விழ வச்சு கண்ணீர் மழுக என் கண்ணீரால் அவர் பாதத்தை நான் உண்மையாலுமே கழுவுனேன். அழுது அழுது கழுவி கனவுல தானே அழுதேன் அப்படின்னு பார்த்தா உண்மையிலேயே நான் அழுதுருக்கேன். காலையில் என் தலையணையெல்லாம் நினச்சி தேம்பி தேம்பி அழுதுகிட்டே எந்திரிச்சேன். இதுதான் முருகனுடைய மிகப்பெரிய அற்புதம் நான் சொல்லுவேன். என் வாழ்க்கையில் எனக்கு எந்த அளவுக்கு பாபாவோ அதே அளவுக்கு தான் முருகன்னு நான் சொல்லியிருக்கேன். எனக்கு எப்பயுமே முருகரை பார்த்தா கண்ணுலேருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடும். ஒரு ரியலிஸ்டிக்கான ஒரு கனவு தான். சாட்சாத் நான் முருகனை பார்த்தேன். இது எல்லாமே நான் நான்வெஜ் சாப்பிட்டேன், திருப்புகழ் படித்தேன், எல்லாமே பண்ணேன். ஆனால் அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நீ உன்னுடைய உள்ளத்தில் என்னை வச்சிருக்கியா, நான் உன்னை தேடி வருவேன். உன்னால் திருச்செந்தூர் வர முடியலையா, நானே வர்றேன் திருச்செந்தூருக்கு, நீ வரணும்னு ஆசைப்படுறியா, வா போலான்னு கனவுலையே கூட்டிகிட்டு போனார் பாருங்க. அந்த கனவு நிஜத்தில் போன மாதிரி இருந்தது. நிஜத்தில் நான் முருகனை பார்த்தேன். இந்த மாதிரி ஒரு அற்புதத்தை என் அப்பன் முருகனால் மட்டும்தான் பண்ண முடியும், வேறு யாராலையும் பண்ணவே முடியாது. எல்லளவும் சந்தேகம் வேண்டாம். சந்தேகமே இல்லாத தூய்மையான பக்தியை நீங்கள் அவர் மேலே வையுங்க, அவர் நிச்சயமாக உங்களுக்கு அருள் பாரிப்பார். நீங்கள் 48 நாள் சஷ்டி படித்தாலும் அவர் வருவார், 21 நாள் சஷ்டி படித்தாலும் வருவார், திருப்புகழ் படித்தாலும் வருவார். அவர் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க, நிச்சயமாக அவர் வருவார் அப்படிங்கிறதுக்கான ஒரு சிறந்த உதாரணம் தான் இந்த வீடியோ. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில், நாளைக்கு வீடியோவில் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.